ஜெய்கம் ஸ்ரீலங்கா ஜூலி துலாது மத்திய மகா வித்யாலய கிரீடாங்கேதி இன்றைய தின தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் தொடர்பான விவாதம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த வேளையிலே நான் எங்களுடைய பிரதேசத்திலே கொதிநிலையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை தொடர்பாக இங்கே பிரஸ்தாபிக்க விரும்புகின்றேன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நேற்றைய நேற்று முன்தினம் ஒரு ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது நேற்றைய தினம் அந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது ரெண்டு மூன்று நாட்களாக அங்கே ஒரு கொதிநிலை ஒன்று காணப்படுகின்றது குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே சாவச்சேரி தள வைத்தியசாலையில் தங்களுக்கு சிறப்பான சேவைகள் கிடைப்பதில்லை உரிய சேவைகள் கிடைப்பதில்லை என்கின்ற காரணத்தினாலே அந்த பிரதேசத்து மக்கள் ஆயிரக்கணக்கிலே ஒன்று கூடி வீதியை மறைத்து மாபெரும் ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றிலே ஈடுபட்டிருந்தார்கள் அதற்கு முன்னதாக அந்த வைத்தியசாலையில் பணிப்பாளராக பொறுப்பேற்றிருந்த வைத்திய அச்ச அத்தியட்சகர் அவர்கள் அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் அங்கே நடைபெற்றதான ஊழல்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார் அதைத் தொடர்ந்து நீண்டகாலமாக மன விரக்தி அடைந்திருந்த மக்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்து சாவச்சேரி வைத்தியசாலையை சிறந்த முறையிலே இயக்குவதற்கு அந்த மக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ சேவைகளை அங்கேயே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழலை உடனடியாக உருவாக்க வேண்டியது ஒரு கட்டாய தேவையாக இருக்கின்றது அந்த வகையிலே சாவச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு செல்லுகின்ற பெருமளவான நோயாளர்கள் அனாவசியமாக சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுவதான குற்றச்சாட்டு அந்த பகுதி மக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அதே போன்று வைத்தியசாலையிலே எல்லா நேரங்களிலும் வைத்தியர்கள் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் அந்த பொதுமக்களினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அத்தோடு இரவு வேளைகளில் வைத்தியர்கள் வைத்தியசாலையில் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அதேபோ அதே வேளையிலே அந்த வைத்தியசாலைக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்னர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை அலகு ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அலகுக்கான பணியாள் தொகுதிகள் நியமிக்கப்படவில்லை அதே நேரத்திலே அதற்கு தேவைப்படுகின்ற ஐயந்திர உபகரணங்கள் வழங்கப்படாத நிலைமையிலே தென்மிராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய நிதி போடு பெருமளவான உபகரணங்களை கையளித்திருக்கின்றார்கள் அதிலே குறிப்பாக ஒன்று தசம் ஏழு கோடி பதினேழு மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது ஆனால் அவை பல வருடங்களாகியும் பயன்பாடுகள் இல்லாமல் பழுதடைகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது இதன் மூலமாக அந்த அலகு சரியாக இயக்கப்படாமல் அந்த அலகிலே செய்யப்பட வேண்டிய சிகிச்சைகள் தனியார் நிலையங்களுக்கு நகர்த்தப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் பொதுமக்களாலே பாரிய அளவிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த வைத்திய பணிப்பாளரும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார் அதே போன்று வை அங்கே கட்ட அந்த வைத்தியசாலையில் கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பொழுது அந்த கட்டட நிர்மாணத்திலே பாரியல் ஊழல் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த வைத்திய பணிப்பாளரினாலே பாரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அதே நேரத்தில் அந்த வைத்தியசாலையில் கட்டடங்களுக்கு பெயிண்ட் பூசுவதற்காக வெளித்தரப்புகளை பயன்படுத்தி அந்த பெயிண்ட் பூசப்பட்ட பிற்பாடு அந்த நிதி அந்த வைத்தியசாலையினாலே செலவிடப்பட்டதாக நிதி அறவிட அங்கே கணக்கு முடிக்கப்பட்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் அந்த வை வைத்தியசாலை தரப்புகளிடமிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அதே போன்று மிகப்பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது மருந்துகள் வைத்தியசாலைக்குரிய மருந்துகள் பாதுகாப்பற்ற களஞ்சியங்களிலே வைக்கப்பட்டு அவை செயலிழந்து போன நிலைமையில் அந்த மருந்துகள் நோயாளர்களுக்கு வழங்கப்பட்ட போது அந்த மருந்துகளால் எந்தவிதமான நன்மைகளும் அந்த நோயாளர்களுக்கு ஏற்படாத நிலைமையிலே இந்த மருந்துகள் ஆஸ்பத்திரி மருந்துகள் சரியில்லை நீங்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று இந்த மருந்துகளை எடுங்கள் என்று அந்த நோயாளர்கள் தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி ஊக்கப்படுத்தப்பட்டதாக ஒரு பாரிய குற்றச்சாட்டும் வைத்திய அர்ச்சகத்தர் அத்தியட்சகரினாலே வைத்திய பணிப்பாளரினாலே வந்து சவச்சேரி வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஒரு இந்த குற்றச்சாட்டு ஒரு மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு அதேபோன்று வைத்தியர்கள் சேவை நேரத்திலே கடமை நேரத்திலே வைத்தியசாலைகளில் இருப்பதில்லை என்று சொல்லியும் அவர்கள் தனியார் குற்றச்சாட்டும் அதே அதேபோன்று மாதம் முழுவதும் கடமைக்கு செல்வதில்லை என்றும் இரண்டு நாட்கள் மட்டும்தான் அவர்கள் தனிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது இதைவிட மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைத்திய பணிப்பாளர் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் போதை மருந்துகளை மாணவர்களுக்கு விநியோகித்தார் ஒரு பாதி முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அதே போன்று டாக்டர் இந்திரகுமார் என்று சொல்லப்படுகின்ற ஜிஎம்ஓ அங்கே வைத்தியசாலையிலே இறக்கின்றவர்களுடைய உடல்களை பிரேத பரிசோதனை செய்து அவர்களை உரிய நேரத்திற்கு கையளிப்பதில் இழுத்தடிப்புகளை செய்ததாகவும் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு அந்திய கால சேவை நிறுவனம் ஒன்று பல நிறுவனங்கள் போதும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திடம் தொடர்பு கொண்டால் ஒரு மணி நேரத்திற்குள் ஐந்து மணிக்கு இறந்தால் கூட ஆறு மணிக்குள் அந்த உடல்கள் கையளிக்கப்படுவதாகவும் அதற்காக பெருந்தொகை பணம் கைமாற்றப்பட்டதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஒரு முழுமையான பக்கச்சார்பற்ற ஒரு விசாரணை நடத்தப்பட்டு இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த வைத்தியசாலை சரியான சேவைகளை வழங்கவில்லை என்றும் வைத்தியர்கள் அந்த மருத்துவ சேவையிலே அக்கறை இல்லாமல் இருந்தார்கள் என்றும் எழுந்த குற்றச்சாட்டின் காரணமாக மக்கள் நீண்ட காலமாக மனவிரக்தி அடைந்து பாதிக்கப்பட்ட மக்கள் ஒட்டுமொத்த வைத்தியர்கள் மீதும் கோபம் அடைந்திருக்கிறார்கள் வைத்திய துறை மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் இந்த நம்பிக்கை எழுப்பப்பட வேண்டும் அர்ப்பணிப்போடு சேவை செய்த வைத்தியர்கள் மிக மோசமாக அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் குற்றம் செய்தவர்கள் கண்டறியப்பட வேண்டும் அதே நேரத்திலே இந்த இந்த வைத்தியர் விடயங்களை அம்பலப்படுத்திய காரணத்தினால் தான் அச்சுறுத்தப்பட்டதாக ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கின்றார் குறிப்பாக சங்கத்தினுடைய தலைவர் மயூரன் அவர்களினாலே வைத்தியர் மயூரன் அவர்களினாலே தான் தாக்கப்பட்டதாகவும் தன்னுடைய தொலைபேசி பறிக்கப்பட்டதாக பறிக்கப்பட்டதாகவும் தன்னுடைய பணம் பறிக்கப்பட்டதாகவும் அது தொடர்பாக போலீசாரிடம் முறையிட்ட பொழுது போலீசார் பக்கச்சார்பாக நடந்து கொண்டதாகவும் அவரால் ஒரு முறைப்பாடு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே இந்த வைத்தியசாலை மக்களுக்கு சேவை போதியளவு சேவையை வழங்கவில்லை என்பது பொதுவாக தென்மராட்சி மக்களால் ஒட்டுமொத்தமாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு அது அதை இந்த சுகாதார அமைச்சு முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த அமைச்சு செய்திருக்க வேண்டிய பல கடமைகளை செய்யாத காரணத்தினாலே ஒதுக்கீடுகளை செய்யாத காரணத்தினாலே மருத்துவ நிபுணர்களை நியமிக்காத காரணத்தினாலே அங்கே தேவைப்படுகின்ற அந்த வைத்தியசாலைக்கு தேவைப்படுகின்ற சத்திர சிகிச்சை கூடங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த அலகுகளை முழுமையாக பூர்த்தி செய்து கொடுக்காத காரணத்தினால் மக்கள் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டு அவர்கள் விரக்தி அடைந்து இன்று வீதிக்கு வந்திருக்கிறார்கள் இதற்குரிய முழு பொறுப்பையும் அமைச்சரும் செயலாளரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இது வேண்டுமென்றே தமிழர்கள் பிரதேசம் கடந்த போருக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகள் முற்றாக புறக்கணிக்கப்படுகிறது அரசாங்கத்தினாலே அவ்வாறான அந்த வரிசையிலே இந்த இந்த பிரதேசத்து மக்கள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிற நிலைமையிலே இந்த மக்கள் வீதிக்கு இறங்கி போராட வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் பதினைந்து வருடங்களாக நடைபெறுகிறது ராஜபக்சேகள் பதவியில் இருந்த பொழுதும் அங்கே அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்றது நல்லாட்சி காலத்திலும் அங்கே அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்றது இப்பொழுது ரணில் விக்கிரமசிங்க பதவிக்கு வந்த போதும் கடந்த பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டா வந்த போதும் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது இப்பொழுது ரணில் விக்கிரமசிங்க வந்திருக்கிற போதும் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெறுகிறது இந்த கூட்டங்களிலே தங்கஜன் ராமநாதன் டக்ளஸ்வானந்தம் மற்றும் நல்லாட்சி காலத்திலும் அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே தலைமை தாங்கி இருக்கிறார்கள் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதாக தக்கதாக இந்திய வைத்தியசாலையிலே இவ்வளவு மோசமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒரு வைத்தியப் பணிப்பாளரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்த மாவட்ட உருங்கிணம்பு குழு கூட்டத்தினுடைய இந்த அரசாங்க பிரதிகளாக இருந்தவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் அவர்கள் இருந்த இடத்திலிருந்து அதிகாரிகளை அழைத்து தங்களுடைய கட்ச கட்சி சார்ந்த பலவிடங்களுக்கு பயன்படுத்துவதற்கு அல்லது என்ஜிஓக்கள் கொடுக்கிற உதவிகளை பெற்று அதை தங்களுடைய கட்சிகளால் கொடுக்கப்படுகின்ற உதவிகளாக காட்டிக் கொடுக்கின்ற காட்டிக் கொள்ளுகின்றவர்களுக்கு இந்த வைத்திய பிரச்சனைகளை ஏன் சரியான முறையில் தீர்த்து வைத்துக் கொள்ள முடியவில்லை இன்று வைத்தியர்கள் குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் சுகாதாரத்துறை சார்ந்தவர்கள் மக்கள் முன்னே குற்றால் குற்றவாளிகளாக நிற்க வேண்டி வந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இதில் ஒரு முழுமையான பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் அந்த விசாரணை நடத்தப்பட்டு உரியவர்கள் உண்மையிலே குற்றம் அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே இந்த வைத்தியர்கள் முழு நேரமும் கடமை நேரத்திலே கடமை வைத்தியசாலைகளில் கடமையாற்றுகிறார்களா இல்லையா என்பதனை கண்காணிப்பதற்கான அர்ப்பணிப்போடு எங்காவது நடைபெறுகின்ற தவறுகளின் அடிப்படையிலே அதனால் நோயாளிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது மீதும் சுகாதாரத்துறை மீதும் மக்கள் கோபமடைகின்ற நிலைமை ஏற்படுவது என்பது ஆரோக்கியமான ஒன்று அல்ல ஆகவே செய்து அரசு இந்தபடியது கடந்த மாதம் ரணில் விக்கிரமசிங்க ஜனாதிபதி வடக்குக்கு விஜயம் செய்த பொழுது இந்த வைத்தியசாலை பிரச்சனை அவருக்கு எழுத்து மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரம் ஏற்றப் போவதாக அங்கே ஏமாற்றுக் கதைகளை கதைத்துக்கொண்டு கொண்டிருக்கிறார் ஆனால் பிராந்திய வைத்தியசாலைகளிலே அடிப்படை வசதிகள் இல்லை அந்த மக்கள் எல்லாவற்றுக்கும் போதனா வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது அதன் காரணமாக வைத்தியசாலைகளிலே நிலங்களிலே மக்கள் படுக்க வேண்டியிருக்கிறது நோயாளர்கள் படுக்க வேண்டியிருக்கிறது ஒரு டெண்டர் ஏடி கட்டில்களிலே டெண்டு நோயாளர்கள் படுக்க வேண்டியிருக்கிறது அதிலே அண்மையிலே ஒருவர் உயிரிழந்து கூட இருக்கிறார் கீழே விழுந்து இதை இந்த விடயங்கள் எல்லாம் வெளிவருவது கிடையாது இங்கே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய ஒடுக்குமுறை காரணமாக அங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அல்லது வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய அல்ல கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பணிப்பாளர்கள் தங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கின்ற உண்மையான பிரச்சனைகளை தேவைகளை சொல்ல முடியாமல் இருக்கிறார்கள் சில ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னர் நாங்கள் வடக்கிலே ஒரு பணிப்பாளரிடம் சென்று தேவைகள் பற்றி கேட்ட பொழுது அந்த வைத்தியசாலையில் இருக்க வேண்டிய அதிகாரிகள் தொடர்பான தரவை ஒரு முன்னூறு எண்ணிக்கைகளை குறைத்து அவர் குறிப்பிட்டிருந்தார் வேறொருவரிடம் பின்னர் நாங்கள் வினவிய பொழுது எங்களுக்கு அமைச்சு சொல்லி இருக்கிறது உண்மையான தகவல்களை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொல்லி இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டது ஆகவே இவ்வாறான நெருக்கடிகளை நீங்கள் பிரயோகிக்கின்ற காரணத்தினால் மாகாண பொறுப்பாளர்களும் அந்த அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய மத்திய அரசினுடைய அதிகாரிகளும் உண்மைகளை மறைக்கின்ற காரணத்தினாலே அதனால் பொது எங்களுக்கு அந்த விடயங்கள் தெரியவிடாமல் நாங்கள் அந்த விடயங்களை சரியான முறையிலே பேச முடியாத ஒரு நிலைமையிலே இந்த பாதிக்கப்படுகின்ற மக்கள் வீதி கிளம்பி நெருப்பாக கொதித்தெளிந்திருக்கின்றார்கள் இது ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் ஒரு வைத்தியரை பணிப்பாளரை அவர் உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதற்காக அவரை இடை விட்டதற்காக அங்கே பிரச்சனைகள் எல்லாம் முடிவடைந்து விட்டார்கள் முடிக்கிறேன் இதை நீங்கள் சரியான முறையில் புரிந்து கொண்டு இந்த சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் அங்கே கூட்டத்திலே அந்த வைத்தியசாலை நான் உடனடியாக பணிப்பாளருடைய மாற்றம் தொடர்பாக பிரஸ்தாத்திருந்தேன் இருந்தாலும் கூட அவரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று ஆணித்தரமாக நான் வலியுறுத்துகிறேன் இறுதியாக நான் முடிப்பதற்கு முன்னர் இன்னொரு விடயத்தை குறிப்பிடுகிறேன் நான்

அந்த மக்களுக்கான சம்பள உயர்வு வழங்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று விடைபெறுகிறேன் நன்றி news.